Hi hello welcome to Annai Illam. நீண்ட நாளுக்கு பிறகு நான் இன்றைக்கி என்னோடய சேனலுக்கு வீடியோ போடுறதுக்காக வந்திருக்கிறேன். இப்போ வந்து எங்களோட கார்டன் வீடியோ தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு போட்டு காட்ட போகிறேன். இது என்னென்னா, நாங்கள் வந்த புது வீட்டில் உள்ள கார்டன் வரைக்க வித்தியாசமாக இருந்தது. நிறைய புல்லுகள், மரங்கள், நிறைய தேவையில்லாத மரங்கள் ரெண்டு நிறைய இருந்தது. நாங்கள் அதெல்லாம் தரிச்சு போட்டோம். இப்போ இருக்கிறது நாங்கள் இந்த முறை சம்மருக்கு வச்ச தோட்டத்தை தான் நாங்கள் காட்ட போகிறோம். இது வந்து ஆல்ரெடி இங்கே இருந்த ரோஸ் தான். இப்போ இந்த முறை பூத்துருக்குது, நல்ல வடிவாக பூத்துருக்குது. இங்கே பாருங்க, நாங்கள் வரைக்கே இந்த ரோஸ் இருந்தது இந்த வீட்டில். இது வந்து மொசு மொசுக்க நாங்கள் விதை போட்டு வச்சனாங்க. அதுலேருந்து இப்போ மொசு மொசுக்க நல்லா படர்ந்து வேலி முழுக்க வளர்ந்து பக்கத்து வீட்டார போகிற அளவுக்கு இது வளர்ந்துட்டுது. நிறைய காயும் இந்த முறை வந்திருக்குது. ஆனால் நாங்கள் பிடுங்கி வைக்கல, இதே திருப்ப வந்துடும். இங்கே வந்து என்ன ஸ்பெஷல்ண்டா இப்படியே அழிஞ்சிடும். குளிர்காலத்துக்கு இது வந்து அழிஞ்சிடும். பிறகு சம்மர் வரைக்கும் இது வந்து திருப்ப வந்து காய்க்க வலிக்கிட்டுரும், திருப்ப வளர வலிக்கிட்டுரும். அதனால நாங்கள் அப்படியே அதை விட்டுடுறது. அது மொசு மொசுக்க இதுக்குள்ள வந்து நிறைய கீரை போட்டிருக்குது. சிறுகீரை வந்து போட்டிருக்கிறோம். அந்த சிவப்பு கீரை, இதுவும் அது சிவப்பு கீரை, அதுவும் இதுக்குள்ள போட்டிருந்தாங்க. நாங்கள் ரெண்டு மூணு தடவை பிடுங்கி சமைச்சிட்டோம். இது அதில் மிச்சம்தான் இதில் நிற்கிது. இது வந்து சூரியகாந்தி விதை போட் வாங்கி போட்டிருக்கிறோம். அது இப்போ தான் வளர்ந்து கொண்டு வருகுது. இதுவும் சூரியகாந்தி தான். இது வந்து பீட்ரூட் போட்டு நாங்கள் பீட்ரூட் கிழங்கு வருதோ இல்லையோ அதில் இலை வந்து நாங்கள் வறுக்கலாம்ன்றதுக்காக அப்படியே விட்டுருக்கிறோம். இது வந்து கேரட் கேரட் விதை போட்டு வச்சிருக்கிறோம். இப்போ வளர்ந்து நிற்கிது. நித்தான் தோண்டி பார்க்கணும் கிழங்கு கேரட் வந்திருக்கா இல்லையான்றதுக்காக. இது நாங்கள் சும்மா லிடில் வாங்கின பொமக்ரானட் தான். அதோட விதை வந்து சாப்பிடாம நாங்கள் அதை வந்து போட்டு பார்த்தோனாங்க, நல்லா வளர்ந்து நிற்கிது. இந்த முறை தானே போட்டது அதில் விதையை. அது வந்து இவ்வளோ சின்ன கண்டா வந்திருக்கு. அப்போ நாங்கள் ஒரு பொட்டில் வச்சிருக்கிறோம். இனி வந்து வளர்ந்த பிறகு தான் தொட்டியில் எடுத்து வைக்கணும். இதுக்குள்ள வந்து பப்பாயா சீட் போட்டிருக்கிறோம். எழுதி வச்சிருக்கிறோம் பப்பாயாண்டா. நான் இன்னுமே முளைக்கல. வீட்டுக்குள்ள நின்ற கற்பூரவள்ளியையும் நிலத்துல கொண்டு வந்து வச்சுனாங்க. அதுவும் ஓரளவுக்கு நல்லா வந்திருக்குது கற்பூரவள்ளி. பாப்பமானா வின்டருக்கு எப்படியுமே அழிஞ்சு போயிடும் தான். ஆனால் சம்மருக்கு சரி நிக்கட்டுக்கும். இவையோட மிச்ச சொச்சங்கள் எல்லாம் வீட்டுக்கெல்லாம் நிக்கணும், பரவாயில்ல, அழிஞ்சு போகாது. அதனால அப்படியே வச்சு கிடக்குது. இது வந்து பாகல் பாகல் கொடி விட்டு நிற்கிது. அதுக்கு அலம்பலம் குத்தி வச்சு கிடக்குது. ஆனால் இன்னும் வளரையில. இவ்வளோ தூரம் தான் அது வளர்ந்துருக்குது இந்த பாகல். பாப்போம் எவ்வளோ தூரத்துக்கு வளரினம்ண்டு. இங்கே வந்து வெதர் இந்த முறை அவ்வளோ நல்லா இல்லை, பெருசாக வெயிலெல்லாம் இல்லை, குளிர்த்தன்மையும் ஒரே மழையுமா இருக்குது. பாப்போம் எவ்வளோ தூரத்துக்கு வளர்றாருண்டு. இது எங்கட வீட்டு ஆப்பிள் மரம். இந்த முறையும் நல்லா காய்ச்சிருக்குது. போன முறையும் நல்லா காய்ச்சிருந்தது. இந்த முறையும் நிறையவே காய்ச்சிருக்குது. இந்த பாருங்க, ஆப்பிள் காயல் இவ்வளோ தொங்குதுண்டு. நல்ல க்ரீன் ஆப்பிள், நல்ல டேஸ்டாக இருக்கும். பார்க்க பச்சையாக இருக்கும், ஆனால் நல்ல இனிப்பானது, புளிப்பில்லை, நல்ல இனிப்பான பழம் தான் இது. நல்லா இருக்குது.
இது வந்து முருங்கை. முருங்கை வந்து விதை வ போட்டு வளர்ந்து நிற்கிது. இதில் ஒரு கண்டு, இந்த இன்னும் ஒரு கண்டு, இது வந்து இன்னும் ஒரு கண்டு, மூ நாலு கண்டு நிற்கிது. அதில் பெருசாக இதுகள் ரெண்டும் ஓரளவு பரவாயில்ல. அந்த கண்டு கொஞ்சம் அவற்றை ஆயில் முடிஞ்சு கொண்டு போகுது. பாப்போம் எவ்வளோ தூரத்துக்கு வளரின மண்டு இதையும். இங்கே வந்து முருங்கை வருமா வராதா தெரியல, ஆனால் வச்சிருக்கிறோம். பாப்போம் எவ்வளோத்துக்கு வளரின மண்டு. இது வல்லார. நாங்கள் க கடையில் வாங்கின கீரையில இருந்து ஒரு வேரை வந்து எடுத்து வச்சுனாங்க. அது ஓடி மூலமாக வந்து வளர்றண்டபடியே இப்படி வருது. பாப்போம். இது வெங்காயம். வெங்காயம் போட்டு நாங்கள் நல்லா வெங்காயத்தாள் வந்திருக்குது. இன்னும் நாங்கள் பிடுங்க இல்லை. சின்ன வெங்காயம் போட்டிருந்தோம் நாங்கள், அதை ஆல்ரெடி நாங்கள் பிடுங்கி எடுத்துட்டோம். இப்போ இந்த வெங்காயங்கள் இன்னும் நாங்கள் தோண்டி பார்க்கல. இது வந்து பசலி. பசலி கீரை வாங்கி போட்டு அதில் தண்டை வந்து நட்டு வச்சுறாங்க. இப்போ அவை வந்து இலையல் விட்டுட்டு நிற்கணும். இனி இவை ஏன் யூஸ் பண்ணலாம், நாங்கள் பருப்பு கறி போடைக்கல சமைக்கலாம். அப்போ ரெண்டு மூணு இலையல் அதுக்கு காணும். இது வந்து பூசணி. பூசணி கொடி விட்டு நிற்கிது, பூத்து இருக்குது. பாப்போம் காய் வருதாண்டு. இது வந்து நாவல். இங்கே வந்து நாவல் பழ சீசனுக்கு கடையில் வாங்கினாங்க. அப்போ கடையில் வாங்கி சாப்பிட்டுட்டு அதில் விதையை வந்து போட்டு வச்சிருந்தாங்க. அது வளர்ந்து இவ்வளோ தூரத்துக்கு வந்துட்டுது நாவல் கண்டு. இது தக்காளி. தக்காளி தான் இந்த முறை எங்கட விட்ட நல்ல வடிவாக வந்திருக்குது. நல்லா வளர்ந்து நிறைய காய்களோட நிற்கிது. இது ஒரு இன தக்காளி, நிறைய காய்களோட இருக்குது. நாங்கள் பிடுங்கிட்டோம் ஏற்கனவே நிறைய, இது மிச்சமும் நிற்கிது. இது வந்து ஒரு வின தக்காளி, இந்த செரி தக்காளி என்றது பாருங்க. அப்படி நிறைய குலை கட்டி காய்ச்சிருக்குது. கீழே தான் அடியில நிறைய தக்காளி காயல் கிடக்குது. இருங்க எடுத்து காட்டுரு. நாங்கள் பழங்கள் நிறைய பிடுங்கிட்டோம். இப்போ மிச்சம் பழுத்திருக்குது, இனியும் அது பிடுங்கணும். இது வந்து வத்தாளங்கிழங்கு. வத்தாளங்கிழங்க வந்து தாட்டுனாங்க. தாட்டு போட்டு அதில் வள அது வளர்ந்து வரைக்கும் அதில் குருத்துகளை நுள்ளி நுள்ளி நாங்கள் திருப்ப நட்டோம்ண்டா அப்படியே படர்ந்து வரும். அப்படித்தான் இந்த வத்தாளங்கிழங்கு வந்தது. வத்தாளங்கிழங்கும் வந்திருக்குது. ஆனால் ஏதோ பூச்சி ஒன்று அரிச்சிருக்குது. அது என்னன்னு பார்த்து ஆளை போட்டு தள்ளணும். பாருங்க, இதுவும் தக்காளி தான் இப்படி காய்ச்சிருக்குதுண்டு. இது வந்து மிளகா கண்டு. நாங்கள் வந்து பிஎன்கியூல வந்து கண்டு சின்ன கண்டா வாங்கி வச்சுனாங்க. இப்போ அது வந்து நல்லா காய்க்குது. இது பச்சை மிளகாய் இல்லை, இது அந்த க சின்ன அந்த இது ஒரு விதமான இனம் இன மிளகாய். ஆனால் நல்ல காரமானது, நல்ல டேஸ்டானது. அது நல்லபடியாக காய்ச்சிருக்குது. இனி பூக்களும் வந்திருக்குது. இனி நிறைய காய் காய்க்குமென்று நினைக்கிறேன். அதே மாதிரி தான் இந்த கத்தரியும் நாங்கள் கண்டா வாங்கி வச்சுனாங்க. இங்கே பாருங்க இவ்வளோ காய் காய்ச்சிருக்குதுண்டு. ஏற்கனவே நாங்கள் நிறைய காய்கள் பிடுங்கிட்டோம். மிச்சம்தான் இப்படி இவ்வளோ தூரத்துக்கு இன்னும் வள காய்ச்சி நிற்கிது. ரெண்டு கண்டு தான் வச்சுனாங்க. ஆனால் நல்ல காய் காய்ச்சிருக்குது. அது இப்போ நாங்கள் தண்ணி அடித்தபடியாக தண்ணி நிலத்தில் மண்ணை மண் தெறிச்சு அப்படி கலர் அப்படி இருக்குது. மற்றபடி இது வந்து நல்லா பர்பிள் கலர் கத்தரிக்காய், நல்ல கத்தரிக்காய், டேஸ்டாகவும் இருந்தது. ஆனால் சின்ன கண்டு தான் நிறைய காய் காய்க்குது. இது அந்த சிறுகீரை நாங்கள் விதைக்கு இப்போ விட்டுருக்கிறோம். இனி இதுலேருந்து தான் விதை வந்து இதை திருப்ப அடுத்த வருஷம் நாங்கள் இதை யூஸ் பண்ணலாம். அதனால் ஒரு கண்டை அப்படியே விதைக்காக விட்டுருக்கிறோம். அப்படியே நிற்கிது. இது ஒரு ரோஸ் கண்டு, ஒற்றை இதழாக தான் இது பூக்கும். ஆனால் இந்த முறை பூக்கல. நாங்கள் போன முறை வந்த தொடக்கத்தில் இந்த கண்டு பெருசாக நின்று பூத்தது. அப்போ நாங்கள் விண்டருக்கு வெட்டி விட்டோம். நாங்கள் இந்த சம்மருக்கு வளர்ந்து நிற்கிறார். ஆனால் இன்னும் பூக்கல. இது வந்து பயத்தங்கொடி, பயத்தை வச்சிருக்கிறோம். அதுக்கு கொடியெல்லாம் கட்டி வச்சிருக்கோம். கொடி படுற படர்றதுக்காக இப்படி இப்படி இந்த செட்டப்பில் நாங்கள் கட்டி வச்சிருக்கிறோம். இன்னும் அவை வளர தொடங்கலை. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக கொடி விடுறதுக்கு ஸ்டார்ட் ஆகினோம். இது ப பச்சை மிளகாய் கண்டுகள் வச்சு கிடக்குது, பாத்தி போட்டு வச்சு கிடக்குது. இனி இவை வளர்ந்தா பிறகுதான். இது கிக்கும்பர், இதுவும் கடையில் வாங்கினது தான். நிறைய காய் காய்ச்சது. இதுக்கு நாங்கள் தடி வச்சு நட்டு இருந்தோம். பிறகு அது பாரம் காயிட பாரம் தாங்க இல்லாமல் கீழே விழுந்தோன்னா அதை கீழேயே படறதுக்கு விட்டுட்டோம். இப்போ அவை வந்து கீழே படர்ந்து காய் வந்து வந்திருக்குது. ஒரு இது இப்போ ஒரு காய் இருக்குது. முதல் நாங்கள் நிறைய காய் பிடுங்கி யூஸ் பண்ணிட்டோம். இது பிலாக்கண்டு. இந்த முறை சீசனுக்கு வந்த பிலாப்பழத்தில் நாங்கள் சாப்பிட்டுட்டு போட்ட விதையில வந்து முளைச்சிருக்குது. பாப்போம் இவரும் இந்த நாட்டுக்கு எப்படி வளருவார் என்ன மாதிரி என்று தெரியல. ஆனால் போட்ட இடத்துல நல்லா வளர்ந்து நிற்கிறார். இந்த கண்டு வளர்ந்து நிற்கிது. உம் பாப்போம் இவர் வளர்றாரா இல்லை இப்படி இதோடய இந்த விண்டரோட ஆள் போயிடுறாரான்னு பார்ப்போம். இதெல்லாம் ஸ்ட்ராபெரி. நாங்கள் எப்பவுமே வச்சிருக்கிற ஸ்ட்ராபெரி தான். இந்த முறையும் அதே தான் பிரித்து பிரித்து வச்சிருக்கிறோம். நாங்கள் ஒரு முறை வாங்கின ஸ்ட்ராபெரியை தான் இந்த வரைக்குமே நான் என்னோட பழைய வீடியோவில் போட்ட அதே ஸ்ட்ராபெரி தான் இதுவும். திருப்ப திருப்ப அதுகளை பிரித்து பிரித்து வச்சிருக்கிறோம். ரெண்டு மூணு பொட்சுக்குள்ளே நிற்கிது ஸ்ட்ராபெரி. சின்ன சின்ன காய்களாக இருந்தாலும் இருந்துட்டு காய்கள் தரும், பரவாயில்லை, நல்ல கண்டு. இந்த இது காய்ச்சி நிற்கிது. அந்த அதில் பழம் வந்துட்டுது. தொட்டிலே நாங்கள் வச்சிருக்கிறோம். அதுலேயும் காய் பழம் வந்திருக்குது. வாழைக்குட்டி கொண்டு வந்து நாங்கள் வச்சனாங்க. இன்னும் வரையில, இப்போதைக்கு தான் வந்திருக்குது. பாப்போம் வந்தா பிறகுதான் இனி என்ன மாதிரின்னு தெரியல. நாங்கள் வெட்டி விட்ட நாங்கள் இனி உள்ளால கிழங்குல வந்து வேர் வச்சா பிறகுதான் இது வந்து வளர தொடங்குமாம். இன்னும் வளரையில பாப்போம். இது சூரியகாந்தி விதை, இதுலையும் போட்டு வச்சுனாங்க. இது வந்து பூசணிக்காய், பூசணியும் போட்டு வச்சிருக்கிறோம். கொடி வந்திருக்குது. பாப்போம் இதுல காய் இன்னும் வர தொடங்கல. இது எங்களோட வெங்காய பாத்தி. நாங்கள் வெங்காய பாத்தியை இப்படி போட்டு வச்சிருக்கிறோம். இது சிவப்பு கீரை. அந்த முதல் நான் காட்டின கீரைன்ற விதைக்கு விட்டுருக்கிறோம். அடுத்த வருஷம் வந்து போடுறதுக்காக இந்த விதையை வச்சிருக்கிறோம். இது விதைக்குத்தான் இந்த சிவப்பு கீரை விட்டு கிடக்குது. மற்ற கீழே வந்து நிறைய சிவப்பு கீரைகள், நோமல் அந்த சிறுகீரையெல்லாம் முளைச்சிருக்குது. இது வந்து புதினா ஒரு தட்டுக்குள்ள வச்சிருக்கிறோம்.
இப்போ எங்களோட கண்டுகளுக்கு தண்ணி அடிக்கிற நேரம். நாங்கள் பின்னேரங்களில் தான் தண்ணி கூடுதலாக அடிக்கிறோம். நாங்கள் இப்படி சின்ன சின்ன பாத்தி மாதிரி கிண்டி அதுக்குள்ளே தான் கண்டுகள் எல்லாம் வச்சிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த சைட் தான் நாங்கள் எங்களோட தோட்டத்தை அப்படியே ஃபுல்லாக வச்சிருக்கிறோம். இது ஒரு பாத்திக்குள்ள வெங்காயம். இந்த பெர இந்த பெரிய பெரல் மாதிரி அதுக்குள்ளே தான் நாங்கள் வந்து முருங்கை வச்சிருக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்குமென்று நம்புகிறேன். இன்னொரு வீடியோவில் உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. என்னோட வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த முறை உங்கள் எல்லாருடைய கார்டன் வந்து எப்படி இருக்குன்றதை வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.